Hi friends, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க, இன்னைக்கு அக்கா காலை வேலை தொடங்கியாச்சுப்பா. ராஜா மலர் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் சப்போர்ட்டு மேலும் மேலும் எனக்கு வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீடியோவில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் சொல்லலாம், கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக அக்கா சரி பண்ணிக்கிடுவேன். ஏன்னா மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்புன மாதிரி நீங்கள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுவீங்க, சரிங்களா? நீங்கள் இல்லாமல் சேனலே கிடையாது மக்களே. எனக்கு வந்து என்னுடைய அன்பு உறவுகள் தான் முக்கியம். அதனால் என்னுடைய வீடியோ பார்க்குற அனைவருக்கும், இனிமே வீடியோ பார்க்க போகிற உறவுகளுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன சமையல் சாப்பாடு செய்ய போகிறேன்னு பார்த்து பார்க்கலாமா? அதாவது வெண்டைக்காய் புளிக்குழம்பு, பீட்ரூட்டு கூட்டு, தோசை, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், இவ்வளவும் காலை வேலை தொடங்கிருச்சு மக்களே. இப்போ வெண்ப வெண்டைக்காயை வந்து நறுக்கி நல்லா கழுவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். அதை கடகடன்னு நறுக்கிட்டு அதை வெண்டைக்காயை குழம்பு வச்சிடலாம். வெண்டைக்காய் குழம்புலாம் வந்து ஏதோ அத்திப்பூ தாப்பில் வைப்பேன் மக்களே. வெண்டைக்காய் குழம்பு பிள்ளைகளுக்கும் பிடிக்காது. அதனால் என்ன பண்ணுவேன்னா வறுத்துருவேன். வதக்கி நல்லா சிக்கன் பொடியை போட்டு பெரட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிடுவாங்க பசங்க. இன்றைக்கி வந்து காய் குழம்பு வைக்கிறதுக்கு காய் ஒன்றையும் காணோம், வெண்டைக்காய் தான் கிடந்துச்சு. சரின்னு இன்றைக்கி வெண்டைக்காய் குழம்பு. ஏன்னா இன்றைக்கி தான் மாத கடைசின மாதிரி எங்களுக்கு வந்து வார கடைசி. இன்றைக்கி தான் கா சாயந்தரம் சந்தை போடுவாங்க. கரெக்டாக அது காய் வந்து வாங்கிடுவேன். இன்றைக்கி இந்த வட்டம் காய் வந்து எவ்வளோ மிஞ்சிச்சுன்னா சொரக்காயும் இன்னொரு காய் என்னமோ கிடக்கே, அதுதான் ரெண்டே ரெண்டு காய் தான் மிச்சமாக இருக்குது. சரி ரைட்டு, மற்றதெல்லாம் காலி பண்ணி ஆ முள்ளங்கி, சொரக்காயும் முள்ளங்கியும் தான். அதுக்கு இடையில அக்கா பிரேக்கு. ஏன்னா வேலை ஆரம்பித்து ஒன் ஹவர் கழித்து தான் டீயே குடிப்பேன். கடுண்டீ உங்களுக்கு தான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. பால் டீலாம் அக்கா குடிக்க மாட்டேன். அக்கா கொண்டே பார்த்தீங்களா, நல்லாயிருக்கா? இந்த கிளிப்பு கலர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மக்களே, ப்ளூ கலர். அப்படியே கொண்டையை போட்டு இந்த கிளிப்பு மட்டும் இல்லைன்னு வைங்களேன், கொண்டை நிற்கவே நிற்காது. அதனால் அந்த கிளிப்பு கொண்டையை போட்டு கிளிப்பை தூக்கி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக ஆயிரும். நம்ம எப்போ கலட்டுறோமோ அப்போத்தான் கொண்டை அவுரும். அது வரை கொண்டை அவுற முடியாதுல்ல. கிளிப்பை போட்டு கட்டியில் வச்சுருக்கோம். என்ன மக்களே, என்னைய போல் யார் யாருக்கெல்லாம் முடி கொட்டி கொண்டை போட முடியாத அளவுக்கு ஆயிடுச்சுன்னு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கப்பா. இன்னொன்று வந்து அதுக்கான சொல்யூஷன் இருந்தாலும் சொல்லுங்கள் மக்களே கமெண்டில். முடி ரொம்ப கொட்டுது எனக்கு, கொண்டை போடக்கூட முடியலை. இந்த கிளிப்பு மட்டும் இல்லைன்னா கொண்டை நிற்கவே நிற்காது, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நல்லா பந்து போல் அப்படி கொண்டை போடுவேன். என் முடி இப்போ ரொம்ப மோசமாயிடுச்சு. அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் சொல்கிறீங்களா மக்களே? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பீட்ரூட்டு புளிக்குழம்பு முடிஞ்சிச்சு, இது வெண்டைக்காய் புளிக்குழம்பு முடிஞ்சிச்சு. அடுத்து பீட்ரூட்டு. பீட்ரூட்டை வந்து தனியாக வேக வச்சிடணும். உப்பை போட்டு தண்ணியை ஊற்றி குக்கரில் வைப்பேன். இன்றைக்கி வந்து குக்கரில் வைக்கலை, வடசட்டில் வச்சுட்டேன். மொதல் வந்து பீட்ரூட்டை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு தான் நம்ம மசாலா அரைச்சி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த அரைச்ச தண்ணி அதுகளை ஊற்றினாலே போதும். வேக வச்ச தண்ணி அப்படியே ஊற்றி அதுலேயே நம்ம வந்து கூட்டு பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும் பீட்ரூட்டு. எல்லா சாப்பாடும் ரெடி. உங்கள் வீட்டில எல்லாம் என்ன சாப்பாடுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் மக்களே. என்ன சமையல், எப்படி செய்வீங்க, ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் அக்காவுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா தனி லாரி வந்துடும், குப்பை வண்டி வந்துடும். இந்த கவரை போடாமல் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாட்டு குப்பையை போட்டுருவோம். அதுக்காண்டி என்ன பண்ணுவேன், கையோட கவரை போட்டு வச்சுருவேன். சாதம், பீட்ரூட்டு கூட்டு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு, தோசை, சட்னி, சாம்பார், வெண்பொங்கல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சமையல். உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன சமையல்னு சொல்லி சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலர் ராஜா சேனல் சப்போர்ட்.